Aanmeega talkies நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கானம் பெற்றாவது ஓணம் கொண்டாடு அப்படின்றது பழமொழி. இந்தியான்றது புனித ஸ்தலங்கள், புனித நதிகள் அண்ட் பிரம்மாண்டமான பண்டிகைகளால ஆனதுதான் நம்மளுடைய இந்தியா. அதுலயும் கேரளத்தின் பண்டிகையான திருவோணம் அப்படின்றது முக்கியமா பார்க்கப்படுற ஒரு பண்டிகை. இது என்னன்னா சாதி மத பேதம் இல்லாம எல்லாராலையும் பத்து நாட்கள் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் விமர்சையாகவும் கொண்டாடப்படுது. அண்ட் இது கேரளால இருக்கிற மக்களால மட்டும்தான் கொண்டாடப்படுதா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. கேரளா இல்லாம உலகம் எங்கும் வாழுற மலையாள மக்களால கொண்டாடப்படுறதுதான் இந்த திருவோண பண்டிகை. மலையாள மாதமான சிங்கம்ன்ற மாதம், அதாவது தமிழ்ல ஆவணி மாதத்துல இந்த திருவோணம் ஆனது கொண்டாடப்படுது. இது மலையாள மொழி பேசுற மக்களால இன்னைக்கு கொண்டாடப்பட்டாலும் முன்னாடி தமிழர்களால கொண்டாடப்பட்ட முக்கியமான நிகழ்வுகள்ல ஒன்னா பார்க்கப்படுது. அண்ட் இந்த பண்டிகையானது தமிழர்களாலையும் கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு சில சங்க கால இலக்கியங்களிலும் பக்தி இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இலக்கியங்களின்படி திருமால் பிறந்த திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் வாமனமூர்த்தியும் அவதரிச்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பிறந்தது அவதரிச்சதுன்றது இந்த திருவோண நட்சத்திரமா பார்க்கப்படுது. சங்ககால இலக்கியமான மதுரை காஞ்சி நூல்ல மாயோன் மேய ஓண நன்னாள் அப்படின்னு ஓணம் பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஓணம் பண்டிகையானது பிரம்மாண்டமா கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு பேசுற பல பண்டைய தமிழ் இலக்கிய படைப்புகளும் இருக்கு. புராதன கதைகளின்படி கேரளாவை மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்ற ஒருத்தர் ஆண்டு வந்திருக்காரு. அண்ட் அவர் இருந்த காலத்துல மக்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவோட வாழ்ந்து வந்திருக்காங்க. அண்ட் அவர் அந்த நாட்டையுமே ரொம்ப செழிப்பாகவும் பாதுகாத்துட்டு வந்திருக்காரு. அவர் மக்களுடைய நலனுக்காக வேள்வி ஒண்ணு நடத்தியிருக்காரு. வேள்வினா புனிதமான பொருட்கள் எல்லாம் இறைவனுக்கு வழங்குற ஒரு யாகம் மாதிரியான சடங்கு. அண்ட் இந்த வேள்வியினுடைய முடிவுல மக்களுக்கு தான தர்மம் வழங்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு மகாபலி சக்கரவர்த்தி. இந்த வேள்வியை அசுரகுரு சுக்கராச்சாரியார் செய்ய முடிவு பண்ணியிருக்காரு. இதை அறிஞ்ச தேவர்கள் மகாபலி சக்கரவர்த்தியோட போரிட்டு இருக்காங்க. இதுல மகாபலி வென்றுட்டாரு. இதனால என்ன ஆச்சுன்னா அச்சமடைந்த தேவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுறாங்க. தேவர்களை காக்கிறதுக்காக தன்னுடைய கடமைன்னு கருதின மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்திருக்காரு. மண்ணுலகுல விஷ்ணுனுடைய ஐந்தாவது அவதாரமா காசியப முனிவர் திதி தம்பதிக்கு மகனா அவதரிச்சிருந்தாரு.
மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய வேள்வியை நிறைவு செய்யற விதமா மக்களுக்கு இந்த தான தர்மங்களை செய்ய தொடங்கியிருக்கார். அந்த வேள்வியினுடைய இறுதியில வாமனன் அங்க வந்துடுறாரு. அவரை பார்த்த மகாபலி, வாமனன் நீங்க வந்துட்டீங்களா? ஆனா எனக்கு இப்போ கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, நான் தானத்தெல்லாம் முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்றாரு. ஆனா வாமனன் என்ன செய்யறாரு, நானும் மூன்றடி மனுஷன்தான், நான் உங்ககிட்ட பெருசா என்ன கேட்டுற போறேன், என்னுடைய அடி அளவுக்கான உயரம் கொண்ட, அதாவது மூணு அடிக்கே எனக்கு இந்த நிலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப குரு சுக்கராச்சாரியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் விஷ்ணுவனுடைய அவதாரம் மாதிரி இருக்காரு, அதனால அவருக்கு தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க அப்படின்னு மகாபலி கிட்ட சொல்றாரு. குரு சுக்கராச்சாரியர் இப்படி சொன்னதும் மகாபலி என்ன நினைக்கிறாருன்னா, அந்த விஷ்ணுவே நம்ம கிட்ட ஒரு விஷயத்த வந்து கேட்கிறாரு, அப்படி இருக்கும்பொழுது நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா, அதனால நீங்க இருங்க, நான் கண்டிப்பா அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கேத்த மாதிரி வாமனன் கிட்ட நீங்க என்னனாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லவும் அவர் மூன்றடி நிலம் கேட்கிறார். அப்ப கமண்டத்திலிருந்து நீரை அள்ளுறதுக்காக மகாபலி சக்கரவர்த்தி முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா நீர் வராம இருக்க வண்டு அவதாரம் எடுத்து சுக்கராச்சாரியார் அந்த கமண்டத்தினுடைய ஓட்டையை அடைச்சிருக்காரு. அப்போ வாமனன் அங்க இருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு குச்சியை எடுத்து கமண்டத்துல அந்த நீர் வராம அந்த குழாய் அடைச்சிருக்கு இல்லையா, அந்த குழாயை குத்திடுறாரு. இதனால சுக்கராச்சாரியனுடைய ஒரு கண்ணு பறி போகுது. அப்ப வாமனன் ஒரு அடியினால விண்ணுலகத்தை அளந்துடுறாரு, இன்னொரு அடியினால மண்ணுலகத்தை அளந்துடுறாரு. இன்னொரு அடி, அதாவது மூன்று அடின்னு சொன்னார்ல, அந்த மூன்றாவது அடியை நான் எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது மகாபலி தன்னுடைய தலையின் மேல வைங்க அப்படின்னு சொல்லி தலையை காட்டுறாரு. ஆனா வாமனனோ மகாபலியினுடைய தலை மேல கால் வச்சதும் மகாபலி சக்கரவர்த்தியானவர் இந்த பாதாளத்துக்குள்ள போயிடுறாரு. மகாபலி சக்கரவர்த்தி பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அசுரரா இருந்தாலும் அவர் மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு நாட்டையும் மக்களையும் ரொம்ப சந்தோஷமாவும் செழிப்பாவும் வச்சதுனால மகாவிஷ்ணு உனக்கு என்ன வர வேணுமோ அதை கேளு அப்படின்னு சொல்றாரு. அதனால மகாபலி சக்கரவர்த்தி என்ன பண்றாருன்னா, ஆண்டுக்கு ஒரு முறையாவது நான் வந்து என்னுடைய மக்கள் எல்லாரையும் பார்க்கணும், அவங்க எப்படி வாழ்றாங்கன்னா பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இவர் அசுரரா இருந்தாலும் மக்களை நல்லா பார்த்துக்கிட்டதுனால மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னா, நீ இந்த பூமிக்கு வர அந்த ஒரு பர்டிகுலர் நாள மக்கள் எல்லாரும் பண்டிகையாவே கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தையும் கொடுக்கிறாரு. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் ஓணம் விமரிசையா கொண்டாடப்படுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுல அந்த ஒரு நாள் அன்னைக்கு தான் உலக மக்கள் எல்லாருமே பாக்குறதுக்கு வராராம். அதனாலதான் வாசல்ல பூக்கோலம்ல இருந்து தடபுடலா சமையல்ல இருந்து எல்லா நிகழ்வுகளையும் அந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு தயார் பண்ணி வைக்கிறாங்க நம்மளுடைய மக்கள். அதனாலதான் அன்னைக்கு வாமனமூர்த்தியான விஷ்ணு, அதாவது உலகளந்த பெருமாளுக்கு துளசி மாலையும் சாத்தி நம்ம வழிபடுறோம். இதுதான் ஓணத்துக்கு பின்னாடி இருக்கிற கதை. பொதுவாகவே தமிழ்நாட்டுல எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் எந்த ஒரு பண்டிகையா இருந்தாலும் தலை வாழை இலை போட்டு அல்லது வாழை இலை போட்டு உபசரிக்கிறது தான் வந்துட்டு ஒரு முக்கியமான சடங்கா பார்க்கப்படும். ஏன்னா வாழை இலை விருந்துனால யாருக்கு தான் பிடிக்காது. அதே மாதிரி கேரள மக்களும் ஓணத்தன்னைக்கு நல்லா பெரிய வாழை இலை போட்டு கிட்டத்தட்ட இருபது டிஷ்ல இருந்து அறுபத்தி நாலு டிஷ் வரைக்கும் பண்றாங்களாம். அண்ட் இந்த அறுசுவை உணவு அவங்க செய்யறாங்க இல்லையா, அதுக்கு பேர் ஓணம் சத்யான்னு சொல்லப்படுது. அந்த onam sadhya இலையில என்னென்னலாம் இருக்கும்னா அடப்பிரதமன், அவியல், பால் பாயாசம், அரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், காலன், ஓலன், ரசம், மோர், தோரன், சக்கரை புரட்டி, கூட்டு, கிச்சடி, பச்சடி, இஞ்சி புளி, எரிசேரி, மிளகாய் அவியல், பரங்கிக்காய் குழம்பு, பப்படம், காய வறுத்தது, சீடை, ஊறுகாய்னு இப்படி எல்லா வகையான உணவுகளும் செஞ்சு கடவுளுக்கு படைக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மகாபலி சக்கரவர்த்தி அன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டுக்கு வராரு. நம்மளுடைய விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்தா நம்ம எவ்வளவு தடபுடலா எல்லா வேலையும் செய்வோம். அதனால மகாபலி சக்கரவர்த்தி அன்னைக்கு ஒரு நாள் தானே வீட்டுக்கு வராருன்னு சொல்லி கேரள மக்கள் எல்லாருமே அத்தப்பூ கோலம் போட்டு மகாபலியை வரவேற்பாங்களாம். ஸோ முதல் நாள் ஒரு வகையான பூ வச்சு போடுவாங்க, இரண்டாம் நாள் இரண்டு வகையான பூ, மூன்றாம் நாள் மூன்று வகையான பூ, அந்த மாதிரி போடும்பொழுது பத்தாம் நாள், அதாவது ஓண திருநாள் அன்னைக்கு பத்து வகையான பூக்களை வச்சு மகாபலி சக்கரவர்த்தி அவர்களை வரவேற்கிற விதமா அவங்க பெரிய பூக்கோலமா போடுவாங்க. அதுலயும் ஆவணி மாசத்துல கேரளால நிறைய பூக்கள் பூத்து குலுங்குன்றதுனால இது ஒரு பூக்களின் திருவிழாவாவே அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் கசவுன்னு சொல்லப்படுற ஒரு வெண்ணிற ஆடையை தான் வந்து அன்னைக்கு பெண்கள்லாம் அணிஞ்சு மகாபலியினுடைய வரவை வந்து ரொம்பவும் விமர்சையா கொண்டாடுவாங்க. அண்ட் அந்த பத்து நாள் அங்க இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம உலகம் எங்கும் இருக்கிற மலையாள மக்கள் எல்லாருமே சேர்ந்து மகாபலியினுடைய வருகையை அவ்வளவு விமர்சையா ரொம்ப சந்தோஷமாவும் கொண்டாடுவாங்க. ஸோ இந்த ஓணம் பண்டிகையை நீங்க உங்க குடும்பத்தாரோட சேர்ந்து எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முடிஞ்சா உங்களுடைய புகைப்படங்களையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. ஸோ that உங்களுடைய ஓணம் எவ்வளவு மகிழ்ச்சியா அமைஞ்சது அப்படின்றத நாங்களும் பார்த்து சந்தோஷப்படுவோம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.